ஓம் சத்யநாராயணாய நமக. அருள்மிகு சத்யநாராயணமூர்த்தியின் அருளால் ஊத்துமலை சீலநாயக்கன்பட்டி சத்யநாராயணமூர்த்தி ஆலயம் அமைக்கப்பட்டு, கூடவே இப்பொழுது சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயமும் அமைக்கப்பட்டு மக்களுக்காக வெகு சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இரண்டாவது புரட்டாசி சனிக்கிழமை முன்னிட்டு வெகு சிறப்பாக பூஜைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அன்னதானமும் நடைபெற உள்ளது. ஒவ்வொரு மாத புரட்டாசி ஒவ்வொரு வாரமும் நான்கு வாரமாக அன்னதானம் நடைபெறும். அனைத்து மக்களும் வந்து பயனடையும் விதமாக சாலை போக்குவரத்து தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. கூடவே படிக்கட்டுகளும் ஏற்பாடுபட்டுள்ளன. அதன் வழியாக நடந்தும் செல்லலாம். சத்யநாராயணமூர்த்தியின் அருளால் அனைத்து நலன்களையும் மக்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்காக சத்யநாராயண பௌர்ணமி பூஜை மாதா மாதம் நடைபெறுகிறது. அதில் அனைவரும் கலந்து கொண்டு வெகு சிறப்பாக குபேர லட்சுமியின் அருளால் லட்சுமி கடாட்சத்தோடு வாழ்வாங்கு வாழ அனைவரையும் வரவேற்கிறேன். கூடவே சொர்ணாகர்ஷண பைரவர் பூஜை தேய்பிறை அஷ்டமி என்று மாலை மூன்றரை மணியிலிருந்து ஆறு மணி அளவில் நடைபெற நடைபெறுகின்றது. அனைவரும் வந்து சொர்ணாகர்ஷண பைரவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ சித்தர் பீட தலைவர் என்ற முறையிலும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி.